வந்தே மாதரம். அய்யநாதன் அப்படின்னு ஒருத்தர் மாலை முரசில் பெரிய கட்டுரை எழுதியிருக்காரு. வரிப்பணங்களில் வஞ்சனை, மாநிலங்களை வஞ்சித்து கார்பரேட்டுகளை வளர்க்கும் மோடி அரசு அப்படின்னு சொல்லி கட்டுரை எழுதியிருக்காரு. இவர் தான் அந்த அய்யநாதன். இவர் வந்து தமிழ் தமிழின போராளி ஒரு காலத்தில். இப்போவும் தனித்தமிழரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. மைய அரசு மைய அரசு அப்படிங்கிறது, கார்பரேட் மோடி அரசு அப்படிங்கிறாரு. நாம் தமிழரை ஆதரிப்பாரா பழ நெடுமாறன் அப்படின்னு கேட்குறாரு. நாம் தமிழரை ஆதரிக்கிறதா இருக்கட்டும். இப்போது இந்த முருகன் உண்ணாவிரதம் இருக்கிறான் வேறு திருச்சி அகதிகள் முகாமில். ஐயா ஐயநாதன் நீங்களும் போகல, அண்ணன் சீமானும் போகல, பழ நெடுமாறனும் போகல, பிரபாகரனை பக்கத்தில் வச்சிருக்க பிரபா நெடுமாறனும் போகல, நளினி போல புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு, ஐயோ பாவம் முருகன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு புலம்பியிருக்கான். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் திரு திருச்சி முகாமில் அடைக்கப்பட்டுள்ள முருகன் உயிருக்கு ஆபத்து, தமிழக அரசுக்கு நளினி கடிதம். நளினின்னா யாருன்னு தெரியுமில்ல, முருகன், முருகன் ஒய்ஃபு. முருகன் யாருன்னு தெரியுமில்ல, ராஜீவ்காந்தி கொலையாளி. அவனெல்லாம் கன்வீனியண்ட்டாக மறந்துட்டு மைய அரசு மத்திய அரசு வரி வெங்காயம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் ஐயநாதன், மிஸ்டர் நெடுமாறன், பிரபாகரன் இருக்கிறார் இருக்கிறாருன்றீங்கள, நீங்கள் என்ன பண்ணணும், உடனே ஒரே ஒரு படையை எடுத்துக்கிட்டு போய் முகாமில் அவன் உயிருக்கு பாபத்தோட நல்ல இருக்கான் அவன். அதனால் நான் கூட போய் பார்த்தா அவன் என்னை பார்க்க விட மாட்டேன்ட்டானுங்க. அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் ரத்தம் ரத்த சம்மந்தமாக அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. அப்போ நான் நளினியை பிரியங்கா போய் பார்த்தேன் ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போ குற்றவாளி இப்போ வந்து விடுதலை செய்யப்பட்டவன் முருகன் என்னை பார்க்க விடல. குற்றவாளியை போய் பிரியங்கா பார்த்தாங்க, அது ரத்த சந்தமா சம்மந்தமாக? நம்ம ஆளுங்க யாரும் கேட்க மாட்டாங்க தமிழின போராளிகள். அதனால் இப்போ தயவுசெய்து நளினியுடைய புருஷனை காப்பாற்றுறதுக்கு நெடுமாறன் போகணும், ஒரு நாம் தமிழர் போகணும், இல்லைன்னா ஐயநாதன். ஐயநாதன் தான் கண்டிப்பாக போகணும். ஒரு பயங்கரமான போராளி அவர். நான்லாம் ரெண்டு மூணு வீடியோவில் அவர் கூட நிகழ்ச்சியில் கலந்துருக்கேன். அதனால் ஐயா ஐயநாதன் அவர்களே உடனடியாக திருச்சிக்கு சென்று நம்ம இவரை போராடி உங்கள் போராட்டத்தை வச்சு முருகனை காப்பாற்றி அவனை லண்டனுக்கு அனுப்புவீங்க. அந்த இலங்கைக்கு வேண்டாம், லண்டனுக்கு அனுப்புவீங்க தயவுசெய்து. ஜெய்ஹிந்த்.